சரியாக சாப்பிட முடியாமல் அவதிப்படுபவர்கள் என்ன செய்யலாம் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சிலருக்கு நல்ல பசி இருந்தும் அலுவல் காரணமாகவோ அல்லது பசியின்மை காரணமாகவோ சாப்பிட முடியாமல் அவதிப்படுவார்கள். இவர்கள் கங்கை சொம்பில் கருப்பு உளுந்து நிரப்பி அதில் பால் மற்றும் பெருங்காயம் சேர்த்து பூஜித்து அதை பசுவிற்கு கொடுக்கலாம். அல்லது வீட்டின் தென்னை மரத்தின் அடியில் ஊற்றி வர பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். அடுத்ததாக வெகு நாட்கள் தீராத நோய் அகல என்ன செய்ய வேண்டும்? புதினா இலை, நார்த்த இலை, சுக்கு, பூண்டு, சுண்டைக்காய், கீழா நெல்லி இவைகளை சிறு சிறு துண்டுகளாக்கி நன்கு வெயிலில் காய வைத்து பின்பு பொடி செய்து நெய்யில் ஊறவிடவும். பின்பு இந்த நெய்யை பயன்படுத்தி நாற்பத்தி எட்டு நாட்கள் வீட்டில் விளக்கேற்றி வர தீராத நோய்கள் அகலும்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.